கைதுக்கு பயந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளாரா ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்? கடந்த சில மாதங்களாகவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழக தலைமை டாஸ்மாக் முறைகேடு சம்பந்தப்பட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருச்சியை சேர்ந்த இரண்டு தொழிலதிபர்களுக்கு இதில் சம்பந்தம் இருப்பதாகவும், அந்த தொழிலதிபர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது நெருங்கிய நண்பர்கள் என்ற காரணத்தினால் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னை கைது செய்து விடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா என்ற சந்தேகம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சுமார் 39,000 கோடி தமிழக தலைமை டாஸ்மாக் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பெயர் இடம்பெற்றுவிட்டது என்ற தகவல் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கசிய தொடங்கிவிட்டது. எங்கே கைது செய்யப்படுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகவும் தனது நண்பர்கள் கைது செய்யப்பட்டால், தற்பொழுது அவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள், அவர்கள் கைது செய்யப்பட்டால் தன்னுடைய பெயரை கூறிவிட்டால் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் சிறைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உடல்நிலை சரியில்லாததை வைத்து அந்த ரிப்போர்ட்டை வைத்து ஜாமீன் பெற்றுவிடலாம். இதனால் சிறையிலிருந்து முன்கூட்டியே தப்பித்து விடலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் காரணமாக உதயநிதி செயல்படுகிறாரா? காய்ச்சல் என்றால் எதற்காக 10,000 நபர்கள் கூடிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும்? ஏனென்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுவது கட்டாயம், அவர் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் 10,000 நபர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் பரவாயில்லை, அதற்கு பிறகு ஒரு மாதங்கள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? உதயநிதியின் நண்பர்கள் இருக்கும் இடத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து விட்டதாகத்தான் தற்பொழுது செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் அவர்கள் துபாயில் இருந்து கைது நடவடிக்கை என்ற தகவல் தற்பொழுது நம்மால் பார்க்க முடியும். அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மருத்துவமனை ரிப்போர்ட்டை வைத்தே சிறையில் இருந்து தப்பித்து விடுவார் என்றும் தற்பொழுது செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே உடல்நிலை குறைவாக இருந்தால் அவர் மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் கலந்து கொண்டு தற்பொழுது உடல்நலை குறைவு என்று மருத்துவர்கள் கூறியிருப்பது சரியா தவறு என்பதை கூறுங்கள்.